இந்த பூமி சூரியனை ஆயிரம் தடவை சுத்தி வந்தாலும் அது பாதம் மாறுறது இல்ல. அதே மாதிரிதான் ஆயிரம் வருஷம் ஆனாலும் நாம பழக்க வழக்கம் சம்பிரதாயம் மாறுறது இல்ல.
யோ, நீ ஆயிரம் சொல்லியா புள்ளைய பெத்தவனா அது ஏன் சொத்து?
பொட்ட புள்ள தாய் வயித்துல இருக்கிற வரைக்கும் தாயா உங்க சொத்து. அது பிறந்து தொப்புள் கொடி அறுத்து தாயை விட்டு பிரிஞ்ச உடனே தாய் மாம சொத்து. அதை இல்லைன்னு சொல்றதுக்கு பெத்த அப்ப உனக்கே உரிமை இல்ல. என் மகனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரியா? புள்ளைய பெத்தவ என் கூட பிறந்த தங்கச்சி, அவளை தவிர உரிமையை பத்தி பேசுறதுக்கு யாருக்கு அருகதை இல்ல. அவ வந்து சொல்லட்டும் அந்த புள்ள மேல எனக்கு உரிமை இல்லைன்னு.
அவளையே சொல்ல வைக்கிறேன்.
சொல்ல சொல்லு.
சொல்லிட்டா?
என் தாய் மாம உரிமையை வெட்டிக்கிறேன்.
அண்ணே, உன் மகனுக்கு வாக்குப்பட என் மகளுக்கு வாக்கில்லாம போச்சு. உன் கூட சம்பந்தம் பண்ணிக்க எனக்கு கொடுப்பனை இல்லை. நாங்க அழுதழுதே சாக பெறுது ஜென்மங்க. எங்களை பொழைக்க வைக்க நீ ஆசைப்படாத. இந்த ஈனச்சரிக்கை பொழப்புக்காக எதை எதையோ விட்டு கொடுத்து இப்ப கடைசியா என் மகன் மேல உனக்கு இருக்கிற தாய் மாமங்கிற உரிமையை விட்டு கொடுத்துட்டேன்னு வச்சு பிரி கூட அக்காதுன்னு சொன்னவ இப்ப அண்ணன் தங்கச்சிங்கிற பிரிய உன் கையாலே அத்து விட.
கொடுக்கறம்மா, உன் இஷ்டப்படியே தாய் மாமங்கிற உறவை விட்டு கொடுக்கறேன். எனக்கு நீ ஒரு வரம் தரணும். இன்னொரு தடவை இந்த அண்ணன் காலை பிடிச்சிடாதம்மா. என்கிட்ட கொடுக்கறதுக்கு இனிமே ஒண்ணுமே இல்லை, என் உசுரை தவிர.
உலகம் பொய்தானா, உறவும் பொய்தானா, ஓடைக்கு ஓடும் தண்ணி சொந்தமில்லையா?